Welcome to ஏழரை சனி மேசராசி என்பர்களே. பயப்படாதீங்க. உங்க சுய ஜாதகத்தில் நீங்க என்ன லக்னம்னு யாருக்கு தெரியாது, ராசி மட்டும்தான் மேசன்னு தெரியும். உங்களுக்கு நல்ல இடத்துல சனி பகவான் இருந்து நல்ல ஸ்தானாதிபதியா இருந்தா இந்த ஏழரை சனியில தான் சார் கல்யாணம் நடக்கும், ஏழரை சனியில தான் சார் குழந்தை பிறக்கும், ஏழரை சனியில தான் சார் ஒருத்தன் டெவலப் ஆவான், ஏழரை சனியில தொழில் ஆரம்பிச்சவன் யாருமே நஷ்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு நல்லா இருக்கணும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 11ஆம் இடத்துக்கு போறது நல்லது. வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருந்தால் நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த மாதிரி கால் மாட்டில் பாம்பு இருந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருந்த ராகு இப்போ 11ஆம் இடத்துக்கு போறதுனால இனி ரிலாக்ஸாக இருப்பீங்க. அவமானம் அவச்சொல்ல இருந்து விடுதலை கிடைக்கும். சண்டையிட்டு விலகச் சென்ற உறவுகள்லாம் மீண்டு வரும். துன்பங்கள் விலகும், பொருளாதாரம் கூடும். 2ஆம் இடத்துல இருக்க குரு விலகிறார்ல, ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். தந்தை இருக்கும் பட்சத்தில் வைத்திய செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு 10% இருக்கு. ஒரு மேசராசி குழந்தை ஸ்கூல் படிக்குதுன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அம்மாவுக்கு
உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பிஸ்னஸ்க்கான ஒரு யோகம் இருந்து
இருந்தால் இந்த டைம்ல ஆரம்பிச்சா ஜெயிச்சிடலாம்.